அரசியல் கேலியாக கவிஞர் அமைத்த வரிகள் இவை. குதிரை ஒரு முட்டையிட கோழி அதை அடைகாக்க குட்டி யானை பிறக்கும். குதிரை ஒரு முட்டையிட கோழி அதை அடைகாக்க குட்டி யானை பிறக்கும். குரங்கு வாயில் இருந்து வரும் புனுகு ஜவ்வாது அதில், குரங்கு வாயில் இருந்து வரும் புனுகு ஜவ்வாது அதில் குங்கும பூவிருக்கும், குங்கும பூவிருக்கும். மதுரை நகர் ஓர் நாளில் வானிலே பறந்தோடி மாமண்டூர் அருகிலிறங்கும். மதுரை நகர் ஓர் நாளில் வானிலே பறந்தோடி மாமண்டூர் அருகிலிறங்கும். மாங்காயின் உள்வாயில் தேங்காயும் இளநீரும், மாங்காயின் உள்வாயில் தேங்காயும் இளநீரும், மாதுளம் பழமும் இருக்கும், மாதுளம் பழமும் இருக்கும். அதிசயங்கள் காணலாம் மாநில சுயாட்சியில் அடையவா என் தோழனே. அதிசயங்கள் காணலாம் மாநில சுயாட்சியில் அடையவா என் தோழனே. ஆறறிவில் ஓரறிவு போனவர்கள் அனைவரையும், ஆறறிவில் ஓரறிவு போனவர்கள் அனைவரையும் அழைக்கின்றேன் வருகவென்றே, அழைக்கின்றேன் வருகவென்றே.